7 மாதத்துக்கு முன்னாடி Boult Audio X1 Proங்கிற ஒரு இயர்ஃபோனை வந்து அன்பாக்சிங் பண்ணியிருந்தோம். பட் அதை யூஸ் பண்ணிவிட்டு ஃபுல் ரிவ்யூவில் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். ரொம்ப நாள் ஆயிடுச்சு, நமக்கு இப்போ தான் டைம் கிடச்சிச்சு. கண்டிப்பாக நம்ம இப்போ இன்றைக்கி நம்ம அதோடைய pros and cons, design and build, user experience முதற்கொண்டு எல்லாத்தையுமே நான் ஷேர் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம வாங்கியிருக்கும் போது அந்த பிராண்டோடைய நேம் போல்ட்டுன்னு தான் இருந்துச்சு. இப்போது அதுக்கப்புறம் வந்து ரீபிராண்டிங் பண்ணி கோ போல்ட்டுன்னு நேம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நீங்கள் போய் செக் பண்ணுறீங்கனாலும் அது கோ போல்ட்டுங்கிற நேமில் தான் இருக்கும். வாங்க ஃபஸ்ட்டு நம்ம டிசைனை பற்றி பார்த்துடலாம். டிசைன் பார்க்கும்போது இந்த இயர்ஃபோனில் ஹூக்கோடு இருக்கிற மாதிரி ஒரு இயர்பட் கொடுத்துருக்காங்க. இது தேவைப்பட்டால் ஹூக் மாட்டிக்கலாம், இல்லைனா தேவையில்லைன்னா அந்த ஹூக்கை ரிமூவ் பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அது ஹூக்கோடு இருக்கும் போது அதோட ஆஸ்தட்டிக்கான லுக்கு வந்து நல்லாவே இருக்குது. அதோடைய பேக் சைடில் பார்க்கும்போது போல்ட்டோடைய பழைய பிராண்டு லோகோ தான் கொடுத்துருக்காங்க. அதுவுமே நல்லா தான் இருக்குது. பில்ட்டுன்னு பார்க்கும்போது இந்த இயர்பட்டில் மெட்டல் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பிளாஸ்டிக் தான் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் நல்லாவே டியூரபிளாக இருக்குது. ஒரு மெட்டல் மாதிரியான ஒரு குவாலிட்டிலேயே இருக்குது. கேபிள் மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து கெவ்லார் கேபிள்னு சொல்லியிருந்தாங்க. இது எந்த அளவுக்கு தாங்க போகுதுன்னு தெரியலன்னு சொல்லியிருந்தேன் அன்பாக்சிங்கில். பட் இது ரியலி ஒர்த். இது வந்து ரொம்பவுமே நல்லா ஒர்க் ஆகுது. ஏன்னா டே டு டே வந்து நான் அதை வளைச்சி முறுக்கி அப்படி தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அது நல்லாவே தாங்கியிருக்கு. எந்த ஒரு கட்டு கூட ஆகாமல் நல்லாவே ஒர்க் ஆகிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதில் IPX5 water ரெசிஸ்டன்ஸும் கொடுத்துருக்காங்க. இது எதை மீன் பண்ணுன்னா மைல்டான ரெயின் அண்டு ஸ்வெட் ரெசிஸ்டன்ஸ் மாதிரி தான் இது வந்து மீன் பண்ணுறது. பட் நான் இதை வந்து ஹெவி ரெயினில் கூட ஹெல்மெட்டுக்குள்ளே வச்சு யூஸ் பண்ணியிருக்கேன். எனக்கு பர்சனலாக எதுவும் ஆகலை. நீங்களும் வந்து அந்த மாதிரி விபரீத முடிவு எதுவும் எடுத்துக்க வேணாம். ஆடியோ குவாலிட்டின்னு நம்ம பார்க்கும்போது சவுண்டு நல்லா தான் இருக்குது. ஏன்னா இதில் வந்து 10 mm பேஸ் டிரைவர் கொடுத்துருக்காங்க. பேஸ் பூஸ்டடாக இருக்கக்கூடிய சாங்லாம் வந்து ரொம்ப அதிகமாக கேட்பீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இது சூட் ஆகும். ஆனால் எனக்கு பர்சனலாக பேஸ் அதிகமாக வச்சு கேட்குறது பிடிக்காதனால எனக்கு கொஞ்சம் லைட்டாக பிடிக்கல சொல்லலாம். அண்ட் அதேமாதிரி கால் குவாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு டீசெண்டான ஒரு Call Quality தான். எப்படின்னா இதில் வந்து மைக் தான் மேஜர் ரோல் ப்ளே பண்ணுது. அப்படிப்பட்ட மைக்கே வந்து நான் என்னுடைய காலருக்கு பேக் சைடில் தான் வந்து கிளிப் பண்ணி யூஸ் பண்ணுவேன் கால் பேசும்போது. ஏன்னா டிரைவிங்கில் போகும்போது அதுதான் கொஞ்சம் கன்வீனியண்ட்டாக இருக்கும்னு அப்படி யூஸ் பண்ணும்போது கூட ஆப்போசிட்டில் இருந்து ரிசீவ் பண்ணுறவங்களுக்கு கூட என்னுடைய வாய்ஸ் நல்லாவே கேட்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால கால் குவாலிட்டிக்கு ஓகே.
அண்ட் இதில் ட்ராபேக்கே இல்லையா, எல்லாமே நல்லாவே சொல்லியிருக்கேனே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, இதில் ஒரு ட்ராபேக் இருக்குது. அது என்னுடைய பீஸில் தான் அப்படி இருக்குதா இல்லை எல்லாருக்குமே அப்படி தான் இருக்குதான்ட்டும் தெரியல. ஏன்னா நான் இப்போ வந்து எடிட்டிங்க்கெலாம் வந்து இந்த மைக் தான் யூஸ் பண்ணுறேன். இதை நான் ப்ளக் பண்ணிவிட்டு நான் யூஸ் பண்ணும்போது ஒரு மைல்டு இரைச்சல் இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. அது ரொம்ப ரொம்ப மைல்டு தான். ரொம்ப மைன்யூட்டாக நோட் பண்ணும்போது நம்மளுக்கு அது தெரியுது, ஃபீல் ஆகுது. அது தவிர்த்துட்டு இப்போ ஏதாவது ஒரு ஆடியோ ப்ளே பண்ணுறோன்னா ரொம்ப மில்லி மைக்ரோ செகண்ட் லெவலில் டிலே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. அது என்னுடைய பீஸில் மட்டும்தான், என்னுடைய இந்த இயர்பட்டில் மட்டும்தான் அப்படி இருக்குதாங்கிறது வந்து ஒரு டவுட்டு தான். ஏன்னா இது வந்து எல்லாத்துலேயுமே இருக்குதாங்கிறது வந்து எனக்கு தெரியல. எந்தில் மட்டும் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஓகே, அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த மாதிரி நிறைய வீடியோ போடணும், ப்ராடக்ட்ஸை ரிவ்யூ பண்ணணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. And thank you.